Hi hi friends, hi, வணக்கம் வணக்கம் வணக்கம். Welcome back to my channel Strawberryarjundd_official. நான் உங்கள் துர்கா. ஹாய் ஹாய். எனக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என் பர்த்டே. ஸோ என் பர்த்டேக்கு வந்து இப்போ நான் லைவ் போயிட்டு வந்தேன். லைவ்ல வந்து அவ்வளோ பேர் நிறைய என்னை விஷ் பண்ணீங்க. So thank you, thank you so much. எல்லாரும் விஷ் பண்ணி, இன்ஸ்டாவில் என்ன விஷ் பண்ணது, ஃபேஸ்புக்கில் என்ன விஷ் பண்ணது, யூடியூப்பில் எல்லாரும் என்ன விஷ் பண்ணதுக்காக ரொம்ப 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 thank you, thank you so much. இது வந்து இந்த பர்த்டே வந்து ரொம்ப மறக்கவே முடியாது. ஸோ வந்து போன வாட்டி இன்ஸ்டாகிராமும் ஃபேஸ்புக்கில் ஓகே என்ன விஷ் பண்ணியிருக்காங்க. யூடியூப்பில் வந்து அவ்வளோவா நான் ஆக்டிவாக இல்லை. ஸோ யூடியூப்பில் எப்படி யூடியூப் ஜூலை 10 ஸ்டார்ட் பண்ணேன். 5 டேஸில் வந்து பர்த்டே. ஸோ ஆனால் அவ்வளோவா ஆக்டிவாக இல்லை யூடியூப்பில். ஸோ என்னை யாருக்கும் தெரியாது, சப்ஸ்கிரைபர்ஸும் அவ்வளோவா இல்லை. ஸோ இப்போ வந்து 1 lakh மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்கு ரீச் பண்ணிட்டோம். ஸோ அவ்வளோ விஷஸும். So thank you, thank you so much. இது வந்து என்னால் மறக்கவே முடியாது. ஸோ என் பர்த்டே அன்னைக்கு ஒரு பிக் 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 கிஃப்ட் வந்து நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுத்துருக்கீங்க. அது என்னன்னு தெரியுமா? சர்ப்ரைஸ் பார்க்குறீங்களா? சர்ப்ரைஸ் என்னன்னு பார்க்குறீங்களா? எப்படி Silver button வந்துருச்சு. இன்னைக்கு தான் வந்துச்சுங்க. என் பர்த்டே சர்ப்ரைஸாக வந்து நான் அப்ளை பண்ணி அது மெயில் வந்து அது வந்து இப்போ வந்து ஸோ வந்து நமக்கு Silver play button வந்து இன்னைக்கு தான் வரணும்னு இருக்கு. கரெக்டாக எனக்கு மெயில் வந்துச்சு. ஜூலை 15 அன்னைக்கு தான் உங்களுக்கு டெலிவரி ஆகணும். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி, சந்தோஷமாயிடுச்சு. நான் பர்த்டேக்கு அந்த பிளான் இந்த பிளான் அது இதுன்னு வச்சிருந்தேன். மைண்ட்ல வந்து எனக்கு எதுவுமே ஒர்க்கே ஆகலை, ஒண்ணுமே இருக்கு. எனக்கு வந்து Silver play button வந்துருச்சா, எனக்கு இதுவே போதும், எனக்கு கேக் வேணாம், புது ட்ரெஸ் எதுவுமே வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட். ரொம்ப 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 ஹாப்பி ஆயிடுச்சுங்க. Thank you. அப்புறம் வந்து ரொம்ப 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 ஹாப்பி ஆயிடுச்சு. சரி ஓகே இன்னைக்கு வந்துச்சு. நான் சாமி கிட்டலாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இன்னைக்கு பர்த்டே அன்னைக்கு நமக்கு வந்திருக்கணும்னு சரி இன்னைக்கு லைவ் முடிச்சுட்டு என்னால் வெயிட் பண்ணி தாங்க முடியல, அதை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டணும்னு நான் நினைச்சேன். சரி ஓகே இப்போ எடுத்து வந்து இப்போதான் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பார்த்து சாமி கும்பிட்டு பூஜையெல்லாம் போட்டுட்டு இப்போதான் வந்திருக்கேன். நம்ம ஓப்பன் பண்ணுவோமா? வாங்க நம்ம ஓப்பன் பண்ணுவோம். தெரியுதா உங்களுக்கு நல்லா? இதெல்லாம் நார்மலான நான் இந்த உலகத்துல நான் எங்கேயோ இருக்கேன், நீங்கெல்லாம் எங்கெங்கேயோ இருக்கீங்க, எந்தெந்த கண்ட்ரில இருக்கீங்க, எந்தெந்த வில்லேஜ்ல இருக்கீங்க. ஸோ வந்து நீங்க எல்லாரும் வந்து எனக்கு இவ்வளோ அழகா சப்போர்ட் பண்ணி இவ்வளோ பெரிய அவார்ட் கொடுத்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 thank you. Okay, done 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 done. Thank you, thank you so மச்ங்க. ஏ ஜாலி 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 ஜாலி. தெரியுதான்னு தெரியலையே, நல்லா தெரியுது. ஹாய், இங்கே பார்த்தீங்களா Strawberryarjundd_official passing 1 lakh subscribers YouTube. எப்படி?
எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. So thank you, thank you so much, thank you. உங்கள் எல்லாரால தான் எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. நான் எங்கேயோ இருக்க பொண்ணு, நீங்கள் என்னை எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணி எனக்கு கொடுத்த அவார்டு இது. நான் எங்கேயோ இருக்க வீட்டில் நம்மளை தேடி எனக்காக நீங்கள் எல்லாரும் கொடுத்துருக்கீங்க. So thank you so much, thank you. நான் இவ்வளோ அளவுக்கு வந்து உங்கள் மனசுலலாம் இடம் பிடிப்பேன் நான் நினச்சே பார்க்கல. ஆனால் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you, thank you. இது வந்து என்னோட ஃபர்ஸ்ட் அவார்ட். இது வரைக்கும் நான் எந்த ஒரு ஸ்டேஜ் ஷோ போனதில்லை, எந்த ஒரு ஸ்டேஜில் போய் ஒரு அவார்டு, எந்த ஒரு விஷயத்துக்கும் நான் ஏதாவது ஒரு மீட்டிங், ஏதாவது ஒரு ஆட் ஷூட்டு, ஃபோட்டோ ஷூட்னு ஒரு சின்ன ஃபோட்டோ ஷூட் கூட நான் போனதே இல்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் எனக்காக இவ்வளோ பெரிய அவார்டு எனக்காக கொடுத்தது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நினச்சிட்டே இருந்தேன், என்னடா நமக்குன்னு ஒரு அவார்டு அப்படிலாம் நான் நினச்சே பார்க்கல. நான் ரொம்ப எல்லாரும் வாங்கும்போது ஒரே ஆசையாக இருக்கும், என்ன பேசுறேனே தெரியாம உளறிட்டு இருக்கேன், ஆசையா இருக்கும். ஆனால் எனக்காக வீட்டுக்கு எனக்கே அனுப்பி வச்சிருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you. 1 lakh subscriber வந்து என்ன சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க, மேலே மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. சீக்கிரமா வந்து கோல்ட் பட்டன் எனக்கு வாங்கி கொடுத்துருங்க. ஓகே, எல்லாம் உங்க கையில தானே இருக்கு. இது வந்து நீங்க எனக்கான கொடுத்த ஒரு அப்ரிசியேஷன். ஸோ இதெல்லாம் வந்து நான் வந்து கஷ்டப்பட்டு வாங்கினதுன்னு சொல்ல முடியாது, நீங்க எனக்கு கொடுத்தது. So thank you, thank you so much, <laughs> thank you. அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணி இன்ஸ்டாகிராம் ஸ்டார்ட் பண்ணி வந்து 1 இயர் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கம்ப்ளீட் ஆகி வந்து ஏப்ரலில் ஸ்டார்ட் பண்ணாமல் மே, ஜூன், ஜூலை 3 மந்த் ஆச்சு. 1 இயர் கம்ப்ளீட் ஆகி 3 மந்த் ஆச்சு இன்ஸ்டாகிராம் நான் யூஸ் பண்ணி. அப்புறம் இன்ஸ்டாகிராம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த யூடியூப் சேனலில் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன்னா வந்து என் தம்பி வந்து சொன்னான், ஏன் நீ இன்ஸ்டாகிராம் மட்டும் வச்சிருக்க, நீ வந்து ஃபேஸ்புக்கும் ஓப்பன் பண்ணு, யூடியூப்பும் ஓப்பன் பண்ணு. ஏன்னா ஃபேஸ்புக்கில் என்னோட இன்ஸ்டா வீடியோஸ்லாம் எடுத்து ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி என்னோட இன்ஸ்டா வீடியோஸ்லாம் எடுத்து யூடியூப்ல அப்லோட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நிறைய வியூஸ் போச்சு. அப்போ என் தம்பி வந்து இதெல்லாம் பார்த்துட்டு சொன்னா, நீ ஏன் வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது சேனல், யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னான். ஸோ அது கொஞ்சம் ஏர்னிங்காகவும் இருக்கும், அதுவும் இல்லாமல் வந்து நீ கொஞ்சம் ரீச் ஆகலை, அதனால பண்ணு அப்படின்னு சொன்னான். சரி, என் தம்பி கொடுத்த ஐடியால தான் அன்றைக்கி ஜூலை 10 வந்து ஆஃப்டர்நூன் உட்காந்துட்டு சும்மா உட்காந்துருக்கும் போது சரி நமக்கு யூடியூப் சேனலும் ஃபேஸ்புக்கும் ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லி ஓப்பன் பண்ணதான். ஆனால் நான் யூடியூப்ல அவ்வளோவா ஆக்டிவாலே இல்லைங்க. எப்படி சொல்றதுன்னா, ஃபேஸ்புக்கில் வந்து இன்ஸ்டால போடுற வீடியோஸ்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரீல்ஸ்லாம் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஷேர் ஆகும் ஃபேஸ்புக்கில். ஸோ அதனால ஃபேஸ்புக்கில் வந்து நான் ஆக்டிவாகவே தான் இருந்தேன். ஏன்னா டெய்லியும் ரீல்ஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன், அந்த மாதிரி இருப்பேன். ஆனால் யூடியூப்ல வந்து ஒரு 5 வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன், அப்புறம் 1 வீக் 2 வீக்ஸ் ஆயிரும், அப்புறம் இன்னொரு 5 வீடியோஸ் அப்படி அப்லோட் பண்ணுவேன். ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க. ஸோ வந்து ரொம்ப ஆக்டிவாகவும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த ஒரு 3 month 3.5 மந்த்தாக தான் ரொம்ப ஃபோக்கஸ் ஆகி ஐயோ லைவ் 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 போகணும் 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 போகணும், அப்புறம் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கான்சியஸாக ரொம்ப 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 ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கேன். யூடியூப்க்கு வந்து இந்த அளவுக்கு நான் வந்து வரைக்கும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கேன். So thank you, thank you so much. அப்புறம் வந்து என்ன இவ்வளோ அழகாக சப்போர்ட் பண்ணி எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you. நான் வந்து இந்த சோஷியல் மீடியாவுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி நான் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன், ரொம்ப கஷ்டமாக இருப்பேன், ஃபீல் பண்ணிட்டு இருப்பேன் ஏதாச்சும் நினச்சி. ஸோ இப்போ வந்து இந்த சோஷியல் மீடியாவுக்குள்ளே வந்ததுனால தான் துர்காவே எனக்கு திருப்பி கொடுத்துருக்கு. ஸோ thank you எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த சப்போர்ட் பண்ணி எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சீக்கிரம் Silver button வந்துருச்சு, நெக்ஸ்ட் கோல்டு பட்டன் வாங்கி கொடுத்துருங்க. Okay, so thank you so much. எல்லாரும் வந்து மேலே மேலே சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் மில்லியன் வந்து கோல்டு பட்டன் எனக்கு வாங்கி கொடுத்துருங்க. So thank you so much, thank you, thank you, நன்றி நன்றி. இன்னும் மேலே மேலே சப்போர்ட் பண்ணுங்க, நன்றி. Thank you, tata, bye bye, see you, bye. Video பார்க்குறவங்களாம் மறக்காம சேனலை லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. <laughs> ஓகே, டாடா.